வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் 78,63,362 ரூபாயும், தங்கம் 73 கிராம் 200 மில்லி கிராமும், வெள்ளி 6 கிலோ 270 கிராமும் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளிலும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அரசு விடுமுறை நாட்களிலும் கட்டுக்கடங்காத வகையில் பக்தர்கள் கூட்டம் விடியற்காலை முதல் இரவு வரை வந்து செல்வர். இந்நிலையில் இத்திருக்கோவிலில் உள்ள 10 உண்டியல்களில் பக்தர்கள் 59 நாட்களில் ரூபாய் 78,63,362 ரூபாயும், தங்கம் 73 கிராம் 200 மில்லி கிராம், வெள்ளி 6 கிலோ 270 கிராமும் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். இக்கோவிலில் கடந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கை தொகை எண்ணப்பட்டது. இந்நிலையில் 59 நாட்களுக்கு பின்னர் இன்று காலை முதல் இரவு வரை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய உண்டியல் தொகை திறந்து எண்ணப்பட்டது. திருத்தணி இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் விஜயகுமார் தலைமையில் திருவள்ளூர் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் சிவஞானம், திருக்கோவிலின் நிர்வாக அதிகாரி மாதவன், ஆய்வாளர் முருகன் மற்றும் பக்தர்கள் ஊர் முக்கிய பிரமுகர் முன்னிலையில் உண்டியல்கள் திறந்து எண்ணப்பட்டது. இதில் ரொக்கம் 78,63,362 ரூபாய், தங்கம் 73 கிராம் 200 மில்லி கிராம், வெள்ளி 6 கிலோ 270 கிராம் ஆகியவற்றை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர் என திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கூறினர்.